இந்த திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கிலிருந்து எப்படியாவது வந்து மக்களை திசை திருப்பணும் அப்படின்னு திமுக தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடாக திமுக ஐடி விங்கு, சன் டிவி, இந்த திமுக உடன்பிறப்புகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அட்டாக் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த நிக்கிதா அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஃபேஸ்புக் பேஜில் அவங்க வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாகவும் மோடிக்கு ஆதரவாகவும் பதிவுகள் போட்டிருக்காங்க. ஸோ அதை எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் பத்தாது இல்லையா? வெறும் பாஜக ஆதரவாளர்கள்னு சொன்னா அது வந்து மக்கள்கிட்ட எடுபடாது இல்லையா? எப்ப ஆதரவாளர்கள்னு சொன்னா அதுக்கு என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க இல்லையா? அதனால அதையும் தாண்டி அவங்க வேற ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கிற போதுதான் ஒரு போட்டோ கிடைக்குது. அந்த போட்டோல இருக்கிற பெண்மணியும் நிக்கிதாவும் ஒரே மாதிரி இருக்காங்க. ஓகே, உடனே வந்து போட்டோஷாப் பண்ணு. இந்த பக்கம் நிக்கிதாவோட போட்டோ, இந்த பக்கம் அந்த ஒரு பெண்மணியும் அண்ணாமலையுடன் இருக்கக்கூடிய ஒரு போட்டோ. அதாவது நிக்கிதா மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க அண்ணாமலையோட இருக்காங்க, அந்த போட்டோ. இது ரெண்டையும் வந்து போட்டோஷாப் பண்ணிக்கிறாங்க. உடனடியாக சன் டிவி ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இந்த நிக்கிதாவை பற்றி திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது என்ன திடுக்கிடும் தகவல்கள்? அவங்க பாஜக ஆதரவாளராக இருந்தார் அப்படிங்கிறது தான் அந்த திடுக்கிடும் தகவல். ஆனா உண்மையிலேயே திடுக்கிடும் தகவல் என்ன தெரியுமா? அந்த நிக்கிதா என்பவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு துணை முதல்வரை எனக்கு தெரியும் என்று சொல்லி பல பேரை வந்து பணம் வாங்கி ஏமாத்திருக்காங்க. அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கி ஏமாத்திருக்காங்க. அதுதான் திடுக்கிடும் தகவல். ஆனா அந்த தகவலை எல்லாம் வெளியிடாத சன் டிவி, அந்த தகவலை பற்றி எல்லாம் எதுவுமே பேசாத திமுகவினர் இந்த செய்தியை வந்து பிக்கப் பண்றாங்க. பாத்தீங்களா, பாஜக ஆதரவு இல்லாம இங்க எதுவுமே நடக்காது, இவங்க இப்படி எல்லாம் பண்ற போது எனக்கு தெரியுங்க இவங்க வந்து பாஜக ஆதரவு தான், சங்கீதா அப்படின்னு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கமெண்ட் எல்லாம் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் இருக்கு.